வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. வாழ்க்கை மலர் என்ற புத்தகத்திலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக மார்ச் 5. இன்றைய தலைப்பு ஆசை நிறைவேறும். ஆசை எழும்போது, அதாவது ஏதோ ஒரு பொருளை நாம் விரும்பும் போது அறிவிலே விழிப்போடு இருக்க வேண்டும். தவறினால் பல தீய விளைவுகள் உண்டாகும். வாழ்க்கையில் எளிதில் தீர்க்க முடியாத பல சிக்கல்கள் தோன்றிவிடும். ஒரு பொருள் மீது ஆசை எழும்போது அதனோடு உறவு கொண்டு கண்ட முன் அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவுகள் இம்மூன்றையும் ஒன்றிணைத்து நோக்க வேண்டும். அப்போதுதான் அறிவு தனது நிலை பிறழாது மயக்கமுறாது நலம் என உணர்ந்தால் அளவோடு முறையோடு அப்பொருளை பெறவும் துய்க்கவும் முயல முடியும். அறிவில் விழிப்போடு இருக்கும் வரையிலான மானா மனநிலை என்பது எது? ஒருவருக்கு பல பொருள் மீது விருப்பம் எழலாம். அவற்றை வரிசையாக குறித்து கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட ஒரு பொருளின் தேவை இன்றியமையாததா? அதனை அடைய தனது ஆற்றலும் சூழ்நிலைகளும் ஒத்திருக்கின்றனவா? கணிக்க அல்லது எதிர்பார்க்கும் விளைவு என்ன? இவற்றை கொண்டு சிந்தனை செய்யுங்கள். இந்த ஆசை நிறைவேறுதல் என்ற தலைப்பு, ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆசை என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. ஆசைகள் நிறைவேறாத போதோ இல்லைன்னா பேராசையாக மாறும் போதுதான் நமக்கு பல இன்னல்களும் துன்பங்களும் தோன்றுகின்றன. இது மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஆசை சீரமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தலைப்பு கொடுக்குறாரு. ஆசை சீரமைத்தல் அப்படின்னா, நம்ம ஒரு பொருள் மீது நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா, அந்த பொருள் அப்போத இதுக்கு நமக்கு தேவையா, அதுக்கான சூழ்நிலை நமக்கு இப்ப இருக்குதா, அந்த பொருள் இல்லாம நம்மளால வாழ முடியாதா, இல்ல இந்த பொருள் இப்போ வாங்குறத விட பிற்காலத்துல வாங்கினா நமக்கு உபயோகமா இருக்குமா, இல்ல இப்பவே வாங்கினா அதால நமக்கு ஏதாவது பல சங்கடம் இருக்குமா, இல்ல வாங்கலைன்னா நம்மளால இருக்க முடியாதா, அந்த மாதிரி பல வந்து அந்த ஆசைகளை வந்து சீரமைத்து நம்மளோட அறிவுக்கு அதை வந்து சிந்தனை செய்து அதுக்கப்புறம் ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருள் மீது நமக்கு வந்து ஒரு முழு உணர்வு வந்து கிடைக்கும். அதே அந்த பொருள் நம்ம தேவையில்லாத பொருள் மீது ஆசை கொண்டு அதை நம்ம வாங்கணும் அப்படின்னா அந்த தேவையில்லாத பொருள் நாளடைவுல நமக்கு யூஸ் ஆகாமலே போகலாம். அதால பல சிக்கல்கள் வரலாம். இதே ஒரு சின்ன பொருளா இருந்தா அதுக்கான இழப்பீடு வந்து எதுவும் இல்லை. இதே ஒரு பெரிய நம்ம ஒரு வீடோ காரோ அந்த மாதிரியான ஒரு பொருள் வாங்கும் போது நம்ம இப்போ நம்ம கையிருப்பு என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம வந்து வாங்கணும். அது இல்லாம நமக்கு மீறி நம்மளோட சக்திக்கு மீறி நம்ம அதை செலவு பண்ணி நம்ம ஒரு பொருளை வாங்கும் போது அது நமக்கு இன்பத்தை தராம துன்பத்தை தந்துச்சு அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில நிம்மதியாகவும் மன அமைதியாகவும் வாழ முடியாது. அதனால என்னைக்குமே ஒரு பொருளை வாங்கும் போது அந்த பொருள் நமக்கு தேவையா, இப்ப இருக்க சூழ்நிலைக்கு நமக்கு அது தேவையான நம்ம அறிவை சிந்திச்சு அதை வந்து செயல்பட்டா மனசுக்கு எந்த விதமான துன்பமும் கவலையும் ஏற்படாது, மன அமைதியும் நிலவும். அந்த மாதிரி ஒரு பொருள் மீது நமக்கு தேவையில்லாத எண்ணம் திரும்ப திரும்ப எழுது அப்படின்னா நம்ம அதை பத்தி நம்ம வந்து நல்லா வந்து சிந்திச்சு காலை மாலை ரெண்டு வேளையும் உட்கார்ந்து நமக்கு வந்து இந்த பொருள் இப்போ நமக்கு வந்து தேவையா, இல்ல இது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, பிற்காலத்துல நம்ம வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு தெளிவான சிந்தனையை நம்ம அடிக்கடி சிந்திச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுட்டு நம்மளால சந்தோஷமாவும் அமைதியாவும் வாழ முடியும். இத்தகைய சிந்தனையும் அறிவையும் பெற அறிவு திருக்கோயிலை நாடி வாருங்கள். வாழ்க வளமுடன்.